Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா chickendrythokku தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தொக்காகவும் இருக்கும், கொஞ்சம் ஜூஸியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 2 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை நல்லா பக்கோடா போடும் பாருங்கள், அந்த ஸ்டேஜுக்கு நம்ம அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வறுத்து எடுத்து வச்சது அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 kg சிக்கனில் ப்ளைன் மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூனு, 1 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் கிட்ட பெப்பர், 1 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 50 கிராம் வந்து தயிர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிற எண்ணெய் வந்து கொஞ்சம் விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நல்லா அந்த மசாலாலாம் நல்லா அந்த கறியில் போயிட்டு நல்லா ஊறினா தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஜூஸியான chicken thokku நம்மளுக்கு ரெடி ஆகும். இப்போ வந்து அந்த மசாலாலெல்லாம் அந்த கறியில் ஒட்டுற அளவுக்கு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போது ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு நம்ம பெரட்டி வச்சுருந்தோம் பாருங்கள் அந்த சிக்கனை, அதை அப்படியே கொண்டு நம்ம அந்த பேனில் சேர்த்துட்டு எல்லாமே வந்து அந்த ஆயிலில் இந்த சிக்கனை வந்து நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போது கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக விட வேண்டாம், ஏன்னா நம்ம தொக்கு தான் செய்ய போகிறோம். அதனால் நம்ம கொஞ்சமாக விட்டுட்டு விட்டுட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மீடியம் குக்குள்ளே வச்சிங்கன்னா ரொம்பவே இப்போ பாருங்கள் நல்லா சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டுடுது. ஆல்ரெடி நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம chicken வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து மீடியம் குக்லேயே வச்சு நம்ம அதை குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்பப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து எடுத்து எடுத்து பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள் சூப்பரான chicken வந்து ட்ரை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், சும்மா சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். செஞ்ச அடுத்த செகண்டே காலி ஆகிடும். ரொம்பவே சூப்பராகவே இருக்கும், ஜூஸியாக இருக்கும். நல்ல காரசாரமான ஒரு chicken ட்ரை தொக்கை வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.